மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனம்.
ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
நீங்கள் பூரண சற்குணராய் இருங்கள். இதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அப்ப கிறிஸ்து சொல்லுகிற மாதிரி அவருடைய உபதேசத்துல நிலைத்திருக்கிறவங்க இந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பி பர்ஃபெக்ட் அப்படின்ற வார்த்தை தான் ஆங்கிலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தமிழ்ல எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா பூரண சற்குணராயிருங்கள். இப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் இது சாத்தியமா என்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. ஒரு பூரணமான ஒரு சற்குணராக வாழ முடியுமா என்ற கேள்வி. கிறிஸ்தவ வரலாற்றில எத்தனையோ வித்தியாசமான உபதேசங்கள் இருக்கின்றன. அதுல ஒரு உபதேசம் பெர்ஃபெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூரணத்துவத்தை பற்றி அவர்கள் நம்புகிறார்கள். இந்த பக்கம் இருக்கிறவங்க அவர்களை குறை சொல்லுவார்கள். அது வந்து வேதத்தின்படி தவறானது, அது பாவம், நீங்க வந்து பூரணமா என்ன செய்யலாம், ஒரு மனுஷன் மாறலான்னு நீங்க என்ன பண்றீங்க, போதிக்கிறீங்க. கிறிஸ்துவை தவிர இந்த உலகத்துல யாருமே எப்படி இருக்க முடியாது, பூரணராக இருக்க முடியாது. கண்டிப்பா நாம என்ன செய்வோம், ஏதோ ஒரு குறைவோடு பாவத்தோடு இருப்போம். நீங்க வந்து பூரணமா ஒரு மனுஷன் இருக்க முடியும்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி அந்த சபையாரை ஒரு கல்ட், அதாவது ஒரு தவறான போதனையாளர்கள், பெர்ஃபெக்ஷனிசம் அது ரொம்ப தப்பு. இப்ப இவங்க எதிர்த்து அதை கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நீங்க அப்படி இருக்கீங்களா? நீங்க ஏதாவது பாவம் செய்யறது இல்லையா? நீங்க சிந்தனைகளை கூட பாவம் செய்வது இல்லையா? சாப்பிட்றதுல கூட பாவம் இருக்கிறது. பெருந்தீனி என்னது பாவம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டீங்கன்னா நீங்க பாவம் செய்யறீங்கன்னு அர்த்தம். பெருந்தினிக்காரனா இருக்கக்கூடாது, இருக்கா இல்லையா? அப்ப அதெல்லாம் நாம வந்து பெருசா கண்டுக்கிறது இல்லை. இதெல்லாமா பாவம், என்ன பிரதர் இதெல்லாம் பிரச்சனையா? அஞ்சு பிரியாணியை தான் சாப்பிட்டேன் நான். அதீதமான உணவே கூட பாவம் சொல்லும் போது நீங்க எப்படி ஒரு பெர்ஃபெக்டா இருக்க முடியும்னு போதிக்கிறீங்க? அப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அப்ப இது ஒரு பெரிய சண்டை போட்டுட்டு இருப்பாங்க வரலாற்றுல, இந்த ஒரு பெர்ஃபெக்ஷனிசம் அப்படிங்கிறத. ஆனா அவங்க இதை ஆதாரமா காமிப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியுதியா, நாங்களும் அதை தான் பாக்குறோம், கஷ்டம்தான், யாராலும் இருக்க முடியாது. ஆனா வசனம் என்ன சொல்லுது, நீங்க எப்படி இருங்க, பூரண சற்குணரா இருங்கன்னு சொல்லப்பட்டிருக்கே. ஐயோ அப்படி வேற வசனம் சொல்லிருச்சா, அப்ப கண்டிப்பா பூரண சற்குணரா இருக்க முடியாதுங்கிறதும் நமக்கு பார்த்தா தெரியுது. நம்ம மனுஷன் பாக்குற வரைக்கும் கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. ஆனா வசனமும் என்ன பண்ணிருச்சு, இப்படி பூரண சற்குணரா இருங்கன்னு சொல்லிருச்சு. இதை என்ன சொல்லி விளக்கம் கொடுக்கிறது? அதனால இந்த பக்கமும் அந்த பக்கமும் மக்கள் குதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஷ்டத்திற்கு ஒரு வியாக்கியானத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம பூரணராய் இருக்க முடியுமா இருக்க முடியாதா என்பது அல்ல. சில வேத ஆசிரியர் இதற்கு வேறு விதமான விளக்கத்தையும் கொடுக்கிறார்கள். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, be perfect even as your father in heaven is perfect அப்படின்னு இந்த வசனம் வருகிறது. உங்களுடைய பரமபிதா பூரணரா இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, பூரணராய் இருங்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க அந்த பூரணர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு மொழிபெயர்ப்பும் இருக்கிறது, முதிர்ச்சி என்ற மொழிபெயர்ப்பும் இருக்கிறது என்று சொல்லி அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுப்பார்கள். மெச்சூரிட்டி, முதிர்ச்சியாய் மாறுதல். இப்படி ஆயிரக்கணக்கான விளக்கங்களை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப நமக்கு ஒரு கேள்வி, ஆண்டவர் சொன்ன அதை அடைய முடியுமா முடியாதா? அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. முடியும் என்று சொன்னாலும் அப்படியா யாராவது முடிஞ்சிருக்கா காமிங்க அப்படிம்பாங்க. நீங்க முடியும்னு சொல்றீங்கல்ல, எங்க காமிங்க பார்க்கலாம். முடியாதுன்னு சொன்னாலும் பிரச்சனை. ஆண்டவரே சொல்லி இருக்கிறாரு, அதுக்கு முடியணும்னு சொல்லி இருக்கிறார். நீ என்ன சொல்ற? டேய், அப்ப என்னதான் சொல்ல வர்ற நீ? முடியும்னு சொன்னாலும் ஆளை காமின்னு சொல்ற, முடியாதுன்னு சொன்னாலும் வேதத்துக்கு விரோதமா என்ன பண்ற? நீ பாவம் செய்கிறாய், ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்ப இதிலிருந்து ஒரு விஷயம் நமக்கு நன்றாக தெரிகிறது. இது முடியும் முடியல அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் யாரெல்லாம் அந்த மாதிரி பெர்ஃபெக்டா இருக்கிறாங்க இல்லைங்கிறது இல்லை. நான் என்ன செய்வேன்? பூரண சர்க்குணரா இருக்க ஓடுவேன், அவ்வளவுதான். அது முடியும் முடியலன்னு போய் ஆர்கியூமெண்ட் பண்ணி பிரச்சனையை உருவாக்குவதற்கு பதிலாக நாம் என்ன செய்யறோம்? அதை நோக்கி ஓடுகிறோம். That's it, அவ்வளவுதான். நான் இலக்கை என்ன செய்கிறேன்? பார்த்து விட்டேன். என் பரமபிதாவினுடைய குணாதிசயத்திற்கு ஒப்பாக நீங்கள் இருக்கும்படி கிறிஸ்து எனக்கு அறிவுறுத்துகிறார். ஆக என் பரமபிதாவினுடைய குணாதிசயத்தை அடையும்படி நான் ஓடுகிறேன். அப்படி யாராவது அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டா, ஏன் அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் அப்படின்னு நம்ம திரும்ப ஒரு கேள்வி கேட்கணும். எப்பயுமே சில கேள்விகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பதில் சொல்லக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, எல்லா கேள்விகளுக்கும் இயேசு கிறிஸ்து பதில் சொல்லவில்லை. சில கேள்விகளுக்கு இயேசு கிறிஸ்து பதில் எடுத்த உடனே சொல்லிட்டாரு. சில கேள்விகளுக்கு அவர் சொல்லவில்லை. என்ன பண்ணார் தெரியுங்களா? எதிர்த்து கேள்வி கேட்டார். நீங்க தேவனுடைய அதிகாரத்துல வந்திருக்கீங்களா இல்லையான்னு கேட்கும் போது இவர் இந்த கேள்வியை வச்சார். யோவான் கொடுத்த ஸ்நானம் தேவனால் உண்டாயிற்றா மனுஷனால் உண்டாயிற்றான்னு இவர் ஒரு கேள்வியை வச்சார். பாத்தீங்களா? சில இடங்கள்ல நீங்க என்ன செஞ்சிடணும்? கேள்வி கேட்கணும், பதில் சொல்லக்கூடாது. எதுக்குப்பா இந்த கேள்வியை கேட்கிற அப்படின்னு கேட்கணும். ஏன் இந்த கேள்வியை கேட்கிற? இல்ல இல்ல தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறப்பா, அதை முதல் பதில் சொல்லுங்க. இல்ல பூரணரா யாராலையும் இருக்க முடியாது, அப்ப நீ பூரணராக விரும்பவில்லையான்னு இன்னொரு ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். அடுத்த கேள்வி நம்ம என்ன கேட்கணும்? பூரணரா இருக்க முடியுமோ முடியாதோ அது வேற விஷயம்ப்பா, அப்ப நீ பூரணராக விரும்பவில்லையான்னு ஒரு கேள்வியை வைக்கலாம். ஆஹ் இல்ல இல்ல விரும்புறேன். விரும்புறேன்னா ஆக முடியாத ஒன்ன எப்படி நீ விரும்புற? உன் மனசுக்குள்ள என்ன இருக்கு? அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனா நீ பூரணராக விரும்புறியான்னு கேட்டா விரும்பவில்லைன்னு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. விரும்பாட்டியும் கூட என்னதான் சொல்லுவாங்க பாத்தீங்களா? விரும்பாட்டியுமே என்னதான் சொல்லி ஆகணும், வேற வழியே கிடையாது. விரும்புறேன்னு தான் சொல்லி ஆகணும். நடக்காத ஒண்ணு நீ ஏன்பா விரும்புற?
அதுவே நடக்க முடியாது, அப்படிலாம் வாழ முடியாது, வாய்ப்பே கிடையாது என்று சொல்லுகிற நீ எப்படி விரும்ப முடியும்? சில விஷயங்களை நம்ம கண்ணால் பார்த்து உறுதிப்படுத்த முடியாது. நாம செய்ய வேண்டிய வேலை ஓட வேண்டியது, அவ்வளவுதான். எனக்கு எதுவும் தெரியாது, நான் என்ன செய்வேன்? ஓடுவேன். அந்த ஓட்டத்தை குறித்து தான் கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். கிறிஸ்துவினுடைய உபதேசம் என்ன? நாம பூரண சற்குணர் என்று எதை சொல்லுகிறோம்? இயேசு கிறிஸ்து பூரண சற்குணராய் இருங்கள் என்று எதை வைத்து பேசினார்? அவர் எதை வச்சு பேசினார்னா, சிம்பிளா சில உதாரணங்களை சொல்லிட்டு இதுல நீங்க பூரணரா கடந்து போங்கன்னு சொல்லு. நாம அதை போட்டு ஏதோ மண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறோம். அவர் எடுத்துக்கொண்ட உதாரணங்களை பாருங்க, அவர் சொன்ன விஷயங்களை பாருங்க. இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கனாலே நீங்க யாருதான்? பூரண சற்குணர். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிதாவாகிய தேவனுடைய குணாதிசயத்தை கிறிஸ்து நமக்கு கொண்டு வர முயற்சிக்கிறார். So be perfect. சிலர் என்ன நினைக்கிறார்கள்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கும் பொழுது நாம் அவருக்குள் பூரணராய் இருக்கிறோம் என்று இந்த நம்பிக்கை நம்மிடத்திலும் இருக்கிறது, எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து வெறுமனே நாம் ரட்சிக்கப்படும் பொழுது அவருக்குள் முழுமையடைந்திருக்கிறோம் என்ற சத்தியத்தை இங்கு பேசவில்லை. அதை குறித்து பேசவில்லை, நம்முடைய கிரியையை குறித்து பேசுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது முழுமையாக இருக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. நாம் பரிசுத்தவான் என்று அழைக்கப்படுகிறோம், நீதிமான் என்று அழைக்கப்படுகிறோம். ஆனால் இங்கே பயன்படுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்து சொன்னது சில விஷயங்களை உங்க வாழ்க்கையில செய்யுங்கன்னு சொல்றாரு. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஃபெய்த், அப்புறம் என்ன இருக்கு? பிராக்டிஸ் அல்லது ஒர்க். இதுல எது முன்னாடி எது பின்னாடின்னு போட்டு சண்டை போடாம என்னுடைய லைஃப்ல இந்த ஒர்க், அந்த பிராக்டிஸ் அப்படிங்கிறது இருந்தா ஃபெய்த்துனால தான் இருக்குங்கிறது அது நிச்சயம். ஃபெய்த் இல்லாம நம்மனால எந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையும் பிராக்டிஸ் பண்ணவும் முடியாது, அங்க கிரியை இருக்காது. ஸோ இந்த கிரியையை தான் இங்கு பூரண சற்குணராக வெளிப்படுத்த சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்து.